வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். கட்சி பொறுப்பில் இருந்து பாமக எம்.எல்.ஏ நீக்கம், பாமக நிறுவனர் Ramadoss அறிவிப்பு. திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது பாமக தலைவர் பதவி தொடர்பாக Ramadoss அன்புமணி இடையே மோதல் நிலவுகிறது. இதனால் அன்புமணி ஆதரவாளர்களை பதவியில் இருந்து Ramadoss நீக்கி அதிர்ச்சி அளித்து வருகிறார். அந்த வகையில் இப்பொழுது சேலம் மேற்கு மாவட்ட பாமக செயலாளராக இருந்த மேட்டூர் தொகுதி எம்.எல்.ஏ சதாசிவம் கட்சியின் நிறுவனர் Ramadoss உத்தரவின்படி அப்பதவியிலிருந்து நீக்கப்பட்டார். சதாசிவத்திற்கு பதிலாக ராஜேந்திரன் சேலம் மேற்கு மாவட்ட செயலாளராக நியமிக்கப்பட்டார். கட்சி நிர்வாகிகளை நியமிப்பது மற்றும் நீக்குவது தொடர்பாக இருவரும் தனித்தனியாக முடிவுகள் எடுத்து வருகின்றனர். இது கட்சிக்குள் உட்கட்சி பூசலை மேலும் தீவிரப்படுத்தியுள்ளது. முன்னதாக சதாசிவம் இன்னும் ஒரு மாதத்தில் Ramadoss அன்புமணியும் ஒன்றிணைவார்கள் என்று கூறி கட்சியில் உள்ள குழப்பம் தற்காலிகமானது என விளக்கமளித்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு தகவல் தற்பொழுது பாமக வட்டாரங்களில் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.